செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் அதிமுக பேரூராட்சி செயலாளர் தினேஷ்குமார் கடந்த சில நாட்களுக்கு முன் போதை ஆசாமிகளால் தாக்கப்பட்டார். இதை கண்டித்து செங்கல்பட்டு அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தலைமையில் ஆர்ப்பாட்டம் அறிவிக்கப்பட்டது. ஆர்ப்பாட்டத்திற்கு போலீசார் அனுமதி மறுத்தனர். தொடர்ந்து தினேஷ்குமாரை அவரது வீட்டில் ஜெயக்குமார் சந்தித்தார். தினேஷ்குமாரை தாக்கிய போதை ஆசாமிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி ரோட்டில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டார். போலீசார் அவரை கைது செய்து நேற்றிரவு விடுவித்தனர்.
ஒரு காவல்துறை ஏடிஜிபி அவங்க வந்து இது ரெக்ரூட்மெண்ட் போர்டில் இருந்தாங்க. அவங்க உயிருக்கே பாதுகாப்பு இல்லைன்னா அவங்க வந்து கதறாங்க. அவங்க ஒரு பெண் போலீஸு, அந்த அம்மாவுக்கு பாதுகாப்பு இருந்ததா? இப்படி ஒரு பெண் போலீஸுக்கும் பாதுகாப்பு இல்லை, ஒரு காவல்துறை ஏடிஜிபியாக இருக்கின்ற உயரதிகாரிக்கு பெண் உயரதிகாரிக்கு பாதுகாப்பு இல்லை, ஒரு சாதாரண குடிமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தோழர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, திமுக காரர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. எங்கள் ஆட்சியிலாவது டிஎம்கே ஆளுங்க உயிரோடு இருந்தாங்க நிறைய பேர். எங்கள் ஆட்சியில் திமுக காரர்களுக்கு பாதுகாப்பு இருந்தது. இப்போ இந்த ஆட்சியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்து பாருங்கள், இந்த 4 வருஷத்தில் நிறைய பேர் டிஎம்கேலே பார்த்தீங்கன்னா போட்டு தள்ளியிருப்பாங்க. அது காரணம் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சட்ட ஒழுங்கு மிக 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 ஒரு மோசமான ஒரு நிலையில் இருக்கிறத இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருப்போம் நம்முடைய புரட்சித்தலைவர் அம்மா. அதுதான் இன்றைக்கி குழந்தை கேட்டால் கூட தமிழ்நாடு அம்மா யாருன்னா இதே புரட்சி தலைவர் அம்மான்னு தான் சொல்லும், வேறு யாரையும் சொல்லாது. புரியுதுங்களா? அதனால் அம்மா வந்து தன்னைய அம்மான்னு கூப்பிட்டு எந்த காலத்தில் சொன்னாங்களா? அது இயற்கையாக வந்து மனப்பூர்வமாக உள்ளத்துலேருந்து வந்தது அது. ஆனால் இவர் என்னை அப்பான்னு கூப்பிடுங்க, அவருடைய பையன் என்னை அண்ணன்னு கூப்பிடுங்க, இன்னொருத்தர் இருக்கார் யார், அந்த வேலுவா, இவர் பிடபிள்யூ மினிஸ்டர் அவர் சேவாவேலு, அவர் இனிமேல் வந்து அப்பான்னு கூப்பிடாதீங்க ஸ்டாலினை, தாய் மாமன் கூப்பிடுங்கன்னு. தாய் மாமனா? யாருக்கு யார் தாய் மாமன்? யாருக்கு யார் தாய் மாமன் சொல்லுங்கள்.